ஸ்ரீ குருபியோ நமஹ. நாளை தினம் மிதுன ராசி நேயர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய தனாதிபதி ராசிக்கு 10ஆம் இடத்துல, அதுவும் யார் பாருங்க, யோகக்காரகன் போகக்காரனோட சம்பந்தப்பட்டிருக்குது, ரெட்டிப்பு பலன். அப்போது செய்கிற வேலை, பிஸ்னஸ், தொழில், கடல் கடந்த வாணிபம், வர்த்தகம் எதுவாக இருந்தாலும் ரெட்டிப்பு லாபங்களை பெறக்கூடிய உன்னதமான உயர்வான நாள். ஜனனகால ஜாதகத்தில் தசாபுக்திகள் சிறப்பாக இருப்பவங்களுக்கு 4 மடங்கு கூட நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய யோக பிராப்தம் உண்டு. இதில் இன்னொன்று சிறப்பு பாருங்கள், இன்று மாலை 3:30 மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்தில் ஆட்சி, 12ஆம் இடத்து அதிபதி 12இல் ஆட்சி. ஆஹா, அற்புதமான யோக அமைப்புகள் உண்டு, சுப செலவன்கள் உண்டு, வீடு வாசல் சம்பந்தப்பட்ட விஸ்தரிப்பு யோகம் உண்டு. மொத்தத்தில் அதி அற்புதமான நாள். தொடர்ந்து நல்லா தந்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் மார்க் எடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.